நீண்ட காலமாக தம்பி எனக்கு தெரியும். என்னையவே நிறைய நேர்காணல் எடுத்திருக்காரு. சின்ன சின்னதாக வளர்ந்து இந்த இடத்துல அவன் நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுமா இருக்குது. நெறியாளறது வந்து ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு இது பண்ணுறது இல்லை. ஒருத்தர் ஒரு கேள்வி எழுப்புனா அந்த கேள்விக்கு பதிலை உள்வாங்கிக்கிட்டு திருப்பி எழுப்பணும்.
அப்படியா? அப்படித்தான்.
seeman ஐயா அவர்கள் கையால இந்த விருது வாங்கியிருக்கீங்க. தமிழ் சொந்தங்கள் கிட்ட நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயங்கள் இப்ப சொல்லலாம்.
சத்துணவு வேண்டாம், காலை உணவு திட்டம் வேண்டாம்னு யாராவது சொன்னானா அயோக்கிய என்ன சொல்ற?
யார் எந்த தொகுதியை கைப்பற்ற போகிறார், எத்தனை விழுக்காடு வாக்குகளை யார் பெறப்போகிறார் அப்படிங்கிற ஒரு எக்ஸிட் போல் சர்வேயை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களாக களத்தில் நின்று எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் கொண்ட ஒரு குழுவோடு இணைந்து சாட்டை பயணித்தோடைய விளைவாக நமக்கு ஒரு மிகப்பெரிய சர்வே ரிப்போர்ட் கிடைக்கிறது. இதுல ஒரு விழுக்காடு புள்ளி விவரம் மிஸ் ஆனா கூட இனிமேல் சர்வே எடுப்பதையே சாட்டை விட்டுவிடும். நாம எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் கொண்ட அந்த குழுவோடு இணைந்திருந்த இந்த முடிவுகள்ல ஒரு மிகப்பெரிய முடிவு. இதை வெளிவரது வந்து ஒரு ஒரு பெரிய அதிர்வலைகளை கூட ஏற்படுத்தும்.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறான தவிர.
ம் யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, வெளியடியா பாப்போம்.
திமுக இருபத்தி நாலு விழுக்காடுகளையும், அதிமுக பதினேழு விழுக்காடையும், பாஜக ஏழு விழுக்காடும், மற்றவை அப்படிங்கிற மற்ற கட்சிகள் வந்து பதிமூணு விழுக்காடையும் வந்து பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இந்த கருத்து கணிப்பில் naam tamizhar katchi முதல் முறையாக முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
எது?
முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
மர்க்கா சொல்லு.
முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
என்னது? எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இப்ப இந்த கருத்து கணிப்பை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணும்? நீ அள்ளி விடு, அதுக்குன்னு அளவா விடுன்னு உனக்கு உங்களுக்கு தோணும்ல. அதே மாதிரிதான் நேற்று இந்தியா முழுமைக்கும் எடுத்த அந்த கருத்து கணிப்புகளும் இருந்தது.
ஐயோ போடா வாடா எச்சா போடா.
நான் சொன்னேன்ல முதல்ல எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் குழுன்னு, அது நக்கலா சொன்னேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்னங்க ஓவரா அப்படி அளக்குறீங்க?
என்ன என்ன உண்மையை சொன்னா இந்த
சொல்லிட்டு நீங்களே சிரிச்சுக்கிறீங்க.
இல்ல
நம்ம சொல்றதெல்லாம் இவங்க நம்புறானுங்க பாரு. அப்படியா?
நீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாலு ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் அதான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த எடுத்த நம்முடைய பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர்.
ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
இருபத்தி நாலு தூக்கு மாத்திரை இருக்கக்கூடிய டப்பா என் முன்னாடி இருக்கு. இது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இரவுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு நாளைக்குள்ளே வந்து நான் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றத நான் விருப்பப்படுறேன். கடைசியாக seeman கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைங்க சாகிறதுக்கு முன்னாடி பேசணும்னு விருப்பப்பட்டேன். seeman மாமா, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. நான் கர்நாடகாவில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஜகேஷ்ன்ற நடிகர் கூட வாழ்ந்துட்டுலாம் கிடையாது. அந்த வார்த்தைங்க வந்து என்னை ரொம்ப கொன்றுச்சு. இந்த தாமதம் கூட வந்து உஷாக்காக்காக தான். அவங்க ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க நான் இல்லை அப்படின்றதுக்காக தான். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. காலையிலேருந்து நான் சாப்பாடெலாம் விட்டாச்சு. இந்த இருபத்தி நாலு மாத்திரையுமே வந்து இப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்னால் பண்ணுவேன்னு எல்லாருக்கும் தெரியும். இரவுக்குள்ளே ஒன்று ஒன்றா சாப்பிட்டா நாளைக்கு காலையில் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கடைசியாக தமிழ்நாட்டுக்கு வாக்குமூலம் கொடுத்துட்டு போகிறேன். ஓகே?
நீங்க தாங்க நம்மளை எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமாடா? ஆயிரம் தான் இருந்தாலே அவன் மூணாவது மனுஷன். அவனோட அப்படியா எத்தனை வருஷமா நாம பழகிட்டு இருக்கோம். உன்னை காப்பாத்த முட்டுவனா? உன்னை எந்த ரேஞ்சில காப்பாத்துறேன் பாரு.